மரபுப்பள்ளி குழந்தைகள் பொதுக்கல்வி படிக்கணும்னு விருப்பம் இருக்கும் பொழுது அது பொதுக்கல்வியும் அவங்க அஞ்சல் வழியில் படிக்கிறாங்க. இப்போ எட்டாம் வகுப்பு நேரடியாக எழுதுறாங்க, பத்து பன்னிரெண்டு நேரடியாக எழுதுறாங்க. ஒரு சில குழந்தைகள் வந்து கல்லூரி போகணுன்னு விருப்பம் தெரிவித்தாங்க, அவங்கெல்லாம் கல்லூரி போயிட்டுருக்குறாங்க.
ம் ம் இங்கே படிச்சுட்டு
இங்கே படிச்சுட்டு படிச்சுட்டு கல்லூரி போயிட்டுருக்குறாங்க. இப்போ நம்ம வந்து நான் அதான் முதல்ல நான் தான் வலியுறுத்தினேன். முதல்ல பெற்றோர் வந்து வந்த பொழுது எங்களுக்கு மரபு கல்வி மட்டும் போதும், அவங்களுக்கு பொதுக்கல்வி வேண்டான்னு தான் சொன்னாங்க.
ம்
நான் அதை மறுத்தேன். பொது உரைகளில் கூட சொல்லியிருப்பேன், குழந்தைகள் மேலே எதையுமே திணிக்கக்கூடாதுன்னு தான் நம்ம சொல்கிறோம், மரபு கல்வியை மட்டும் எப்படி திணிக்கிறது?
ம் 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 ம்
அதாவது நம்ம கொள்கை என்ன, எதையும் திணிக்கக்கூடாதுன்றது.
சரி.
அப்போது நம்முடைய கொள்கையை மட்டும் திணிக்க முடியுமா என்ன?
ம்
அதனால் நான் அவங்க வந்து பத்து பன்னிரெண்டு படிக்கணும். ஒருவேளை இது வேண்டாம், இந்த வாழ்க்கை வேண்டான்னு முடிவு பண்ணலாம் தானே. மரபு வாழ்க்கை வேண்டான்னு ஒரு முடிவெடுக்கிற உரிமை ஒரு குழந்தைக்கு உண்டு தானே.
உண்டு உண்டு.
அதனால நான் அதை வந்து கட்டாயப்படுத்தினேன். கட்டாயமாக மரபு பள்ளியில் படிக்கிறவர்கள் பத்தாவது பன்னிரெண்டாவது படிக்கணும். நீங்கள் படிச்சுட்டு அதுக்கப்புறம் வேண்டான்னு சொல்லுங்கள், மரபு கல்வி வேண்டான்னு சொல்லுங்கள், அல்லது பொதுக்கல்வி வேண்டான்னு சொல்லுங்கள். உரிமை உங்கள்கிட்ட இருக்கணும். நான் வந்து ஒரு கதவை அடைச்சி வச்சிடக்கூடாது உங்களுக்கு. நீங்கள் ஒரு பதினெட்டு வயதில் எனக்கு நான் கல்லூரி போகணுன்னு நீங்கள் ஏங்கும்போது அதற்கான வாய்ப்புகள் மறுக்கப்படக்கூடாது இல்லையா? அதை நானே செஞ்சிடக்கூடாது இல்லையா? அப்படின்றதுனால நம்ம அப்படி தான் வச்சுருக்கிறோம். ஒரு சில குழந்தைகள் கல்லூரி போகிறாங்க, அவங்க மரபுகளை பிடிக்காம இல்லை, அவங்க பொது சமூகத்தை பார்க்கணுன்னு நினைக்கிறாங்க. சில குழந்தைகள் வந்து வேண்டான்ட்டு இருக்காங்க, கூடவே இருக்காங்க. பத்து பன்னிரெண்டு முடிச்சுட்டு இருக்காங்க. அந்த உரிமை இருக்குது, குழந்தைகளுக்கு இருக்கணும், கட்டாயமாக இருக்கணும். திணிக்கக்கூடாது, எதையுமே திணிக்கக்கூடாது குழந்தைகள் மேலே.
மரபு பள்ளியில இருந்துட்டு பொது கல்வி எடுத்துக்கிட்டு அதன் மூலமாக அவங்களுக்கு உண்டான ஏதோ ஒரு வேலைவாய்ப்பு வேணும் அப்படின்றப்ப தடையாக இருந்துடக்கூடாது நீங்கள்.
ஆமாம் ஆமாம்.
ம்
நம்ம நம்முடைய கொள்கையே வந்து விடுதலை தானே. விடுதலையாக வாழணுன்றதுன கொள்கையே. அந்த கொள்கையே ஒருத்தரோட விடுதலையை பறிச்சிடக்கூடாது. நீ விடுதலையாக இருக்கணும்னா இப்படி தான் இருக்கணும்னு சொன்னால் அது விடுதலையே கிடையாது. உனக்கு எல்லா வாய்ப்புகளும் இருக்குது, நான் இதை முன்வைக்கிறேன், நீ இதை எடுத்துக்கிட்டாலும் சரி எடுத்துக்காட்டியும் சரி அப்படின்றது தானே விடுதலை.
இன்னொரு இது, நிறைய பேர் வந்து அப்பவும் சந்தேகம் கேட்டிருந்தாங்க. நீங்கள் கடந்த முறை ஒரு முறை பேசியிருந்த போது சொன்னீங்க, நிறைய நிகழ்ச்சிகளை பேசும்போது சொல்கிறீங்க. எனக்கு ஒரு முறை காய்ச்சல் வந்தபோது உங்கள்கிட்ட தொடர்பு எடுத்து பேசும்போது, காய்ச்சலுக்கு வகை வகையான பெயர்கள் மருத்துவத்தில் இருக்குது. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் காய்ச்சல் ஒன்றே தான், நீங்கள் எதுவும் பண்ணாதீங்க, இந்த குறிப்பிட்ட கஷாயத்தை எடுத்துக்கிட்டு நீங்கள் ஒரு ஓய்வில் இருந்துக்குங்கன்றீங்க. இது எப்படி வந்து உள்வாங்க முடியுது? இது ஏன் அப்படி நீங்கள் சொன்னீங்க? காய்ச்சல் வந்து ஏன் வருது அப்படின்றது ஒரு விளக்கத்தை நீங்கள் சுருக்கமாக சொல்லியிருந்தீங்க. நிறைய ஜுரம் காய்ச்சல்லாம் சொல்கிறாங்க, மலேரியா சொல்கிறாங்க, டைஃபாய்டு சொல்கிறாங்க, விதவிதமான காய்ச்சல்லாம் சொல்கிறாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, ஒன்றே ஒன்று தான் காய்ச்சல் அப்படின்றீங்க. இது ஒரு முரண்பாடாக இருக்குது, ஒரு குழப்பம் இருக்குது. ஒரு விளக்கம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்குன்றது பலருக்கும் இருக்குங்க.
நம்முடைய மரபு மருத்துவ கொள்கை என்பது முப்பொருள் அடிப்படையாக கொண்டது. வாதம், பித்தம், கபம். நம்ம வந்து ஒரு காய்ச்சலை வந்து நம்ம எப்படி பார்க்குறோம்னா எதிர்ப்பாற்றலின் ஒரு வடிவமாக பார்க்குறோம். வெப்பம்ன்றது எதிர்ப்பாற்றல். ஐம்பூத கொள்கையில் வந்து வெப்பம் தான் எதிர்ப்பாற்றல்.
உடலில் வெப்பம் குறைஞ்சுன்னா எதிர்ப்பாற்றல் குறையும், வெப்பம் மிகுந்தால் எதிர்ப்பாற்றல் உயரும். வெப்பமே ஒரு அளவுக்கு மேலே போயிடுச்சுன்னா நம்ம அதை வந்து சூடுன்னு சொல்கிறோம். இப்போ வெப்பம்னு சொல்கிறது வேற, சூடு வேற, காய்ச்சல் வந்து வேற.
ம்.
இப்போ வந்து காய்தல், வெயிலில் காய வைக்கிறோம்னு சொல்கிறோம் இல்லையா? இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், சூடு செய்தல்னு ஒரு சொல் இருக்குது.
இருக்கு.
பாலை சூடு பண்ணணும் அப்படின்னு சொல்கிறோம், சுடு தண்ணின்னு சொல்கிறோம்.
ம். ம்.
மிளகாயை அல்லது கடலையை காய வைக்கிறதுன்னு சொல்கிறோம்.
ம்.
இன்னொன்று வந்து வெப்பம் அப்படின்னு ஒரு சொல் இருக்குது. இப்போ இது எல்லாமே வெப்பம் தொடர்பான சொற்கள் தான். சூடு, காய்ச்சல், வெப்பம்னு மூணு இருக்குது.
ம்.
இப்போ இது வந்து இந்த மொழி, இந்த மொழியில் ஒவ்வொரு சொல்லுக்கு பின்னாடியே ஒரு ஆழ்ந்த பொருள் இருக்கும். இந்த சூடு அப்படின்றது என்னென்னா, அந்த பொருளை தொட்டாலே உங்களுக்கு அந்த வெப்பத்தை தொ எடுத்துக்கிறீங்கன்னா அது வந்து சூடு, சுடுதல், சூடாக்குதல் அப்படின்றது. அது அது அதோட மேல் பகுதி முழுவதுமே அந்த வெப்ப பரவல் நடந்துருச்சுன்னா அது சூடு. ஒரு பாறை சுடுது அப்படின்றோம்னா பாறை உடனே சுடாது, வெப்பத்தை நல்லா வாங்கிக்கிட்டே இருக்கும். உள்ளே வாங்கிட்டு புறந்து நோக்கி தள்ளி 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 தன்னுடைய மேல் பகுதி முழுவதும் பரவச்சு அப்போ அது சுடும்.
ம்.
எடுத்தோடனே வெயில் பட்டோடனே எந்த பாறையும் சுடாது, முதல்ல உள்வாங்கிக்கும். உள்வாங்கிட்டு உள்ளேருந்து வெளியில் தள்ளும், மிகையாயிடுச்சுன்னு வெளியில் தள்ளும். இதுதான் வந்து சூடுன்றது. காய்தல் அப்படின்றது என்னன்னா நேரடியாக மேல் பகுதியில் மட்டும் காய்ச்சல் அப்படின்றது வந்து நேல நீங்கள் தொட்டிங்கன்னா சுடும்.
ம்.
அதுக்காக என்ன உள்ளே வந்து உதிரம்லாம் கொதிச்சுக்கிட்டா இருக்கு.
ம்.
இப்போ சூடுன்றது உள்ளே போயிட்டு வெளி நோக்கி பரவுதல், சுடுதல் அப்படின்றது.
ம்.
இப்போ வெந்நீரை சூடு படுத்துகிறோம், பாலை சூடுபடுத்துகிறோன்றது பாலோட மேல் பகுதியை வந்து வெப்பமேற்றுறது கிடையாது.
ம்.
அதை வந்து கீழே இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பால் முழுவதையும் வெப்ப பரவல் நிகழ்ந்ததுக்கப்புறம் அது சுடுது. இதுதான் சுடுதுன்னு நம்ம ஒரு பாத்திரம் சுடுது அப்படின்னா பாத்திரம் முழுவதுமே பரவிடுச்சுன்னு பொருள் அதுக்கு.
ம்.
அதுதான் சூடு. காய்தல்ங்கிறது அப்படி கிடையாது. நீங்கள் அப்படி கொஞ்சம் நேரம் வச்சுட்டு எடுத்துட்டீங்கன்னா கூட காய்தல் தான். அது மேல் பகுதி மட்டும் வெப்பம் இருந்தாலே அது காய்தல். இப்போ காய்ச்சல்னு அழகாக பேர் வச்சிருக்கிறாங்க. உனக்கு வந்து மேலே தெரியுது அந்த காய்ச்சல். இப்போ இது இதுதான் ஒரு அறிகுறி அப்படின்னு வச்சுக்கிறோம். இது வந்து எந்த காய்ச்சல், இந்த காய்ச்சல் எதனால் வந்தது அப்படின்றது வந்து வாதமா, பித்தமா, கபமா அப்படின்னு பார்க்குறதா நம்ம மரபு. வா வாதம் நம்ம வந்து பித்த காய்ச்சல், வாத காய்ச்சல், கப காய்ச்சல் சொல்லுவோம். அப்புறம் நிறைய வாத பித்த காய்ச்சல் அப்படி நிறைய உட்பிரிவுகளாக அதை பகுக்க முடியும். பகுத்து தான் அதை புரிஞ்சுக்கணும். அதை இன்னைக்கு காய்ச்சல்னு அவங்க சொல்கிறது என்னென்னா, ஒரு நேரடியாக அவங்க வந்து உடல் உள்ளே போயிட்டு இங்கே புண்ணு இருக்குன்னா அதனால் வர காய்ச்சலுக்கு ஒரு பேர், நுரையீரல் சளி இருந்தால் வர காய்ச்சலுக்கு ஒரு பேர் அப்படின்னு அவங்க நிறைய வந்து வச்சுக்கிட்டு அந்த நேரம் நுரையீரலுக்கான மருந்து அல்லது இதற்கான மருந்து அப்படின்னு பண்ணுறாங்க. முதல்ல அவங்க செய்கிறது வந்து காய்ச்சலை வந்து வேர்க்க வச்சிடுறது.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அடிப்படையே தவறாக இருக்குது. நமக்கும் அவங்களுக்கும் அடிப்படை என்ன தவறாக இருக்குன்னா, அவங்க வந்து இந்த அறிகுறியை முதல்ல கட்டுப்படுத்துகிறாங்க.
ம்.
நம்ம என்ன சொல்கிறோன்னா, ஒரு பொருள் வெப்பமடையுதுனாலே அதில் தன்மை என்னன்னு பார்க்கணும். அது வந்து மேல் பகுதி மட்டும்தான் இருக்கா அல்லது உள்ளிருந்தே அது வந்து சூடாயிருக்கா, உடம்பு சுடுதா காய்ச்சலா.
ம். ம்.
இப்போ உடம்பு சுடுதுன்னா உள்ளே வறட்சி வந்திருக்குன்னு பொருள்.
ம்.
உள்ள வறட்சி வந்து வெளியில் சுடுது.
ம்.
காய்ச்சல் இருதுன்னா உள்ளெல்லாம் வறட்சி கிடையாது, அது வெளிப்படுத்துது. ஒரு இப்போ ஒன்றும் இல்லைங்க, வயிற்றுல மட்டும் ஒரு புண்ணு இருக்குங்க, அதனால காய்ச்சல் வரும். வயிற்றுல மட்டும்தான் பிரச்சனை, நுரையீரலில் சிக்கல் கிடையாது, வேறு எந்த உறுப்புல சிக்கல் கிடையாது. ஆனால் அது ஏன் சொல்லுது? வயிற்றுல மட்டும் தானே, வயிறு இடத்துல மட்டும் காய்ச்சல் சுடலாம்ல, ஒரு சூடு வரலாம்ல, அப்படி செய்யலையே.
ம்.
அது ஒட்டு மொத்தமாக ஒரு வெப்பத்தை வந்து வெளியில் கொண்டு வருதில்ல, அது பல காரணங்கள் இருக்குது. ஆனால் நம்மகிட்ட ஒன்று சொல்லுதுன்றதை முதல்ல புரிஞ்சுக்கணும்.
ம்.
உள்ள ஒரு சிக்கல் இருக்குன்றதை வெளியில் கொண்டு வந்து சொல்லுது, அதுதான் காய்ச்சல்.
அதுதான் காய்ச்சல். ம்.
அது வந்து ஒரு உடல் சூடு வேற, காய்ச்சல் வேற.
ம்.
அப்போ இந்த அறிகுறியை நீங்கள் உடனே கட்டுப்படுத்திட்டீங்கன்னா அது உள்ள என்ன செஞ்சிட்டு இருக்குன்றதை உங்களுக்கு சொல்ல முடியாதுல்ல. உரையாடல் ஒரு வாயை அமுக்குற மாதிரி அது ஒன்று பேசுது, நீங்கள் துணியை வச்சு அமுக்குறீங்க, பேசாத வேர்த்துரு அப்படின்றீங்க. அப்போ அந்த புண்ணு ஆறுனுச்சா ஆறலையா தெரியாது இல்லையா? அப்போ வேர்த்திருச்சுன்னு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இயல்பான வழக்கமான உணவுக்கு போகிறீங்க. வழக்கமாக கண் முழிப்பீங்களா? மறுபடியும் கண் முழிக்கிறீங்க. என்ன என்ன பண்ணுற சாப்பிடுவீங்களா? காய்ச்சல் சரியாயிடுச்சுன்னு பொருந்தாத உணவு சாப்பிட்றீங்க. அப்போ புண்ணு அதிகமாகுது, மீண்டும் அது ஒரு காய்ச்சல் கொடுக்குது. மறுபடியும் அது வாயில் துணியை வச்சு அடைச்சி பேசாத அப்படின்னுறாங்க, அதை வேர்த்து. அப்புறம் அவங்க வந்து க புண்ணுன்னு கண்டுபிடிக்கிறாங்க. புண்ணுன்னு கண்டுபிடிக்கிறது சிக்கல் கிடையாது, கண்டுபிடிச்சி அதுக்கு ஒரு மருந்து கொடுக்குறாங்க. ஆனால் வேர்க்க வைக்கிறீங்க இல்லையா, வேர்க்க வைக்கும் பொழுது அந்த புண்ணு ஆறலையே. நமக்கு வந்து புண்ணு ஆறணும், வேர்க்கிறது முக்கியம் இல்லை. அந்த பகுப்பே அந்த மருத்துவமனையில் இல்லையே. நடைமுறையாக கொள்கையை என்ன வச்சுருக்காங்களோ எனக்கு தெரியாது, நடைமுறையில் அவங்க யாரும் அதை கடைபிடிக்கிறது இல்லை. உடனே வேர்க்கிறதுக்கு ஒரு மருந்து கொடுக்குறாங்க, புண்ணு ஆறுறதுக்குன்னு ஒரு அஞ்சு நாள் ஒரு வாரம் கொடுக்குறாங்க. விளைவாக என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அது வருது. நீங்கள் ஒரு ரெண்டு மாதம் ஒரு தடவை மூணு மாதம் ஒரு தடவை போயிடுறீங்க. ஒரு கட்டத்துக்கு பிறகு வந்து புண்ணு அதிகமாகி அது வேற ஒரு நிலைக்கு போயிடுது.
ம்.
அப்புறம் இவர் என்ன சொல்கிறாருன்னா, இது இனிமேல் எங்கனால பார்க்க முடியாது, நீ அங்கே போன்றார், உனக்கு பெரிய நோய் இருக்குன்னாரு. வந்தது ஒரு காய்ச்சல் தான், அது ஒரு தகவல் தான் சொன்னிச்சு, வயிற்றுல ஒரு சிக்கல் இருக்குன்னு சொன்னிச்சு. அதை நீ அப்படியே அனுமதிச்சுட்டு பத்தியமாக இருந்திருந்தீங்கன்னா புண்ணு ஆறிடும், ஒரு மூணு நாளில் முடிஞ்சு போயிருக்கும். நீ வேர்க்கணுன்றதுக்காகவே, அதை அறிகுறி அடக்கணுன்றதுக்காகவே செய்த வேலைகள் வந்து புண்ணையும் ஆற்றலை, எதிர்பார்த்தலையும் குறைச்சிருச்சு. அதெல்லாம் விட ஒரு வேற ஒரு நோயை அது மாற்றிடுச்சு.
மாறுது. ம்.
இப்போ இதுக்கிடையில் வந்து நீங்கள் பொருந்தாத உணவுகளை சாப்பிட்றீங்க. இப்போ இந்த மருத்துவ முறை, இப்போ இருக்கக்கூடிய நவீன மருத்துவம் வந்து உணவு கொள்கைன்னே ஒன்று அதுக்கு கிடையாது.
ம்.
அது வச்சிருக்கிறது வந்து தனியாக உணவு சத்துக்களை பற்றி ஒரு பார்வை வச்சிருக்கு. இந்த உணவில் சத்து இருக்குது, இந்த உணவில் சத்து இருக்குன்னு சம்பந்தா சம்பந்தம் இல்லாமல் வந்து பரிந்துரைகள், இது சத்து அதிகமான உணவு பரிந்துரைங்கிறது ஒரு வேலையாக வச்சுருக்கிறாங்க. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா, நம்ம சமைக்கிற முறை, சமையலுங்கிறதே சத்தை குறைக்கிறதுக்காக தான்றோம் நம்ம.
ம்.
இதுதான் நம்ம கொள்கை,
சமைக்கிறது வந்து இருக்கிற சத்தை குறைக்கிறதுக்காக தான்.
அதுக்கு தான் சமைக்கிறோம் நம்ம. இப்போ ஒன்றும் இல்லைங்க, ஆட்டு இறைச்சி இருக்குது, அதை அப்படியே சாப்பிட்டா சத்து அதிகம் தானே.
ம். ம்.
மிகுதியான சத்து எதுக்கு வேக வச்சுட்டு வே வேக வைக்கிறோம்? அவ்வளோ வேண்டான்னு குறைக்கிறோம். இப்போ அரிசி இருக்கு இல்லையா, அரிசியோட சத்தை குறைக்க தான் நம்ம கஞ்சியை வடிச்சு விட்றோம்.
ம். ம்.
இல்லைன்னா ஏன் வடிக்கிறோம்?
ம்.
ஏன்னா மிகுதியான சத்து.
ம்.
நீங்கள் ஒரு கஞ்சியை மாடு குடிக்குது, மாடு குடிச்சிட்டு அது எவ்வளோ பெரிய உடம்பு வச்சுருக்கு, அது எவ்வளோ பால் கொடுக்குது, அதோட திமில் எவ்வளோ பெருசு இருக்குது, அதுக்கு எவ்வளோ விந்து சுரக்குது ஒரு காளை மாடுன்னா, அதுக்கு எவ்வளோ கொம்பு இருக்குது, அது எவ்வளோ வெயிலில் நிற்கிது.
ம்.
இதை நீ செய்யவே போகிறதில்ல, இதுக்கான உடம்பு ஒன்றை இல்லைன்றதுக்காக தான் அவ்வளோ சத்து உனக்கு வேணான்னு கஞ்சியை தூக்கி மாட்டுக்கு கொட்ட சொன்னோம்.
ம். ம். வடித்து அங்கே கொட்ட சொல்லிட்டு நம்ம இங்கே சாப்பிட்றோம்.
ஆமாம், ஏன்னா நம்ம வந்து ஒரு ஒரு நாளைக்கு ஒரு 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 ஆயுள் காலத்தில் ஒரு மனிதரோட வாழ்நாளில் அவர் எவ்வளோ எத்தனை மூட்டை அரிசியை வந்து சோறா சாப்பிடும் கற்பனை பண்ணி பாருங்கள்.
ம்.
பல பல மூட்டை, பல நூறு மூட்டை. அவ்வளோ சத்து கஞ்சியோட உடம்புல சேர்ந்துச்சுன்னா நோய் தானே. சத்து எதுக்கு? செயல்படுறது, அதுக்கு தானே சத்து.
ஆமாம், அளவுக்கு மீறி சத்து ஏன் உடம்புல?
மனித வாழ்க்கையில் என்ன அவ்வளோ செயல்பாடு இருக்குது?
ம்.
என்ன செயல்பாடு நம்ம வச்சுருக்கிறோம்? இவ்வளோ செயல்பாடு. நம்ம வெயிலில் அதி மாடு வந்து காலில் குழம்பு இருக்குது, வெயிலில் நிற்கிது, தோல் கனமாக இருக்குது, கொழுப்பு அதிகமாக இருக்குது, வெயிலில் நிற்கிது, மழையில் நிற்கிது.
ம்.
நம்ம அது மாதிரி நம்ம மென்மையான தோல் வச்சுருக்கிறோம், பாதம் தான் இருக்குது, குழம்பு இல்லை, நம்ம கொம்பு கிடையாது, திமில் கிடையாது.
ம்.
அப்போ நம்ம வந்து வீடு கட்டி வாழ்கிறோம். இப்போ நம்முடைய உணவு பழக்கன்றது சத்துக்களை தணிக்கிறதா தானே இருக்கணும் அப்படின்றது இதான் நம்ம மரபு.
ம்.
வடிக்கிறதுக்கு காரணமே அதுதான். காய்கறி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வந்து சத்துகள் அதிகமாக வேணும்னு நினைக்கிறாங்க உடம்புக்கு.
இந்த ஆங்கில மருத்துவம் பற்றி சொன்னீங்க, உணவு. ம்.
நம்ம அப்படி அதுக்கு நேர் நமக்கு நேர்மாறாக அவங்க இருக்காங்க.
ம்.
நம்ம வந்து சத்தான த உணவுப் பொருள் நம்மகிட்ட இருக்கிறது கேழ்வரகு, கோ கோதுமை, இது என்ன கம்பு, கேழ்வரகு, சீர்தானியங்கள்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் அடர் சத்து தான்.
கம்பு, கேழ்வரகு, சிறுதானியங்கள்லாம் இருக்குது. ம்.
இந்த அடர் சத்துக்களை வந்து அப்படியே சாப்பிட்ற வழக்கம் எல்லா நிலத்துக்கும் நமக்கு சொல்லப்படலை.
ம்.
தொல்காப்பியம் வந்து நிலமும் பொழுதும் முதற்பொருள் என்ப அப்படின்னு சொல்லிட்டு கருப்பொருளில் வந்து உணவு சொல்லுது. முதற்பொருள் வந்து நிலம் பொழுது, எந்த நிலத்தில் வாழ்கிற என்ன பொழுது, கார்காலமா வெயில் காலமா, இதுதான் அடிப்படை.
ம்.
நீ இருக்கிற நிலமும் உன்னுடைய பருவநிலையும் தான் அடிப்படை. ரெண்டாவது கருப்பொருள், அதில் தான் உணவு சொல்கிறாரு, தெய்வத்தையும் உணவையும் மற்ற பொருளையும் சொல்கிறாரு.
ம்.
நீ எந்த நிலத்தில் இருக்கிறியோ அதற்கேற்ற உணவு இருக்கணுன்றது அதுக்கு பொருள்.
ம்.
நீ எந்த பொழுது உனக்கு கார்காலமா அதற்குரிய உணவு சாப்பிடு. என்ன கருப்பொருளோ அது முதற் பொருளை அடிப்படையாக கொண்டது. கார்காலத்தில் சோளச்சோறு வேணுமா, குளிர் அதிகமாக இருக்குது, தினை சோறு வேணும். குளிரை தாங்கணும்னா தினை வேணும்,
ம்.
சோளம் வேணும். நல்ல வெயில் அடிச்சிட்டு இருக்கு, அப்போ போய் உடம்ப சூடாக்கக்கூடிய உணவு சாப்பிடக்கூடாது இல்லையா, அப்போ அரிசி.
ம். ம்.
அப்போ நிலத்துக்குரிய உணவு பொழுதுக்குரிய உணவுன்றது நம்ம மரபுல சொல்லிட்டாங்கல்ல, ஏற்கனவே இலக்கணமாக சொல்லிட்டாங்கல்ல.
ம்.
இதெல்லாம் எதுக்காக சொல்கிறாங்கன்னா, அந்த சூழலோட நம்ம பொருந்தி வாழணுன்றது தான். வெறுமனே சத்து அதிகமாக இருக்கணுன்ற நோக்கம் கிடையாது. நமக்கு வந்து சத்துக்களை பற்றி பார்வை இல்லாமலா கடல் மீனில் இத்தனை வகையை உணவாக்கணும். இந்த ஒரு கணவாயின்னு ஒன்று இருக்கும், கறி மாதிரி இருக்கும்.
ம்.
அந்த மீன்லாம் நம்ம உணவு தானே, தொன்று தொட்டு உணவாக்கியிருக்கோம். அற்ற சத்து தான் அது. அது இல்லாமல் எவ்வளோ இறைச்சி வகைகள் இருக்குது, எவ்வளோ கிழங்கு வகைகள் இருக்குது, நமக்கு சத்துக்களை தெரியும். ஆனால் சத்து இருக்குன்றதுக்காக அது முன்னாடி இப்போ வந்து பித்து பிடிச்ச மாதிரி ஓடக்கூடாது. உணவுனாலே இயற்கையாக இருக்கிறதுல சத்து மிகுதி.
ம்.
ஒரு ஒரு கிழங்கு இருக்குது, அதில் சத்து அதிகம். அது ஒரு பன்றி சாப்பிடுது, காட்டு பன்றி. அதுக்கு எப்படி பல் இருக்குது, அது எந்த சூழலில் வாழுது, அது எவ்வளோ பள்ளம் பறிக்குது, அதுக்கு அது உணவு வேண்டியது இருக்குது.
பலம், அந்த பலம் அந்த ம்.
நீ அதெல்லாம் செய்ய போகிறது இல்லைல்ல, அப்போ நீ அவிச்சு சாப்பிடு, சுட்டு சாப்பிடு, தனிச்சிக்க.
ம். ம். ஓ!
ஏன்னா நீ அதானே செய்ய போகிற.
ம்.
உன் உன்னோட உடலுக்கும் நீ செய்ய போகிற செயல்பாட்டுக்கும் அந்த கிழங்கோட சத்து அப்படியே கிடைக்கக்கூடாதுல்ல, குறைக்கணும்.
குறைச்சிடணும்.
இதுதான் நம்ம மரபு.
ம்.
இப்போ காய்கறியில் சத்து அதிகமாக இருக்குது, நிச்சயமாக இருக்குது, அதனால தான் சமைக்கிறோம்.
ம்.
சத்து அதிகமாக இருக்கிறதுனால சமைக்கிறோம். பருப்பு அடர் சத்து தான், அதனால தான் வேக வைக்கிறோம். இப்போ கூட இது மண்ணு கட்டியிருக்கோம் பார்த்தீங்களா, துவரையை.
பார்த்தோம். துவரம் பருப்பு மண்ணு கட்டுனது.
ஆ துவரையை ஏன் மண்ணு கட்டுறோம்?
ஆமா.
துவரையை மண்ணு கட்டினா தான் அதோடைய அடர்த்தியான பித்தம், அதில் பித்தம் நிறையாவும் வாதமும் இருக்கும்.
ம்.
அந்த பித்தத்தை குறைக்கணும்னா மண்ணு கட்டி அதை லேசாக முளைக்க வைக்கணும்.
ம்.
லேசாக முளை விடும் பொழுது அதை உடைக்கிறோம். அப்போ பித்தம் குறையுது, வாதம் காற்று குறையுது, எல்லாமே சத்தை குறைக்கிறது தான்.
ம்.
அதுக்கப்புறமும் பருப்பை அவிச்சு வேக வச்சு சாப்பிட்றோம். அப்போ நீங்கள் வந்து உங்களுடைய உடலில் வந்து ஒரு ஒரு சர்க்கரை அதிகமாகாது, குருதி அழுத்தம் அதிகமாகாது.
ம். ம்.
நம்ம மரபு அப்படி தானே வச்சுருந்துச்சு.
ம்.
இப்போ இந்த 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 மாதிரி அழுத்த கருவியில் அழுத்தத்தில் வந்து சோறு வடிக்கிறாங்களே, வடிக்கிறதே இல்லை, அழுத்தத்தில் சோறு சமைக்கிறது, குக்கர்.
குக்கர். ம்.
இதில் வந்து கஞ்சி வெளியிலே போகிறது இல்லையே.
ம். அதிலே வந்துடுது. அதிலே தங்கிடுது அந்த சத்து.
எல்லாமே பார்த்தீங்கன்னா பருப்பு, இவங்க எல்லாம் சமைக்கிறது எதுவுமே வடிக்கிறதே கிடையாது.
ம். ம்.
சத்தை வந்து உள்ளே வச்சிடுறாங்க.
ம்.
வச்சுட்டு நீங்கள் சாப்பிட்றீங்க. சரி, சாப்பிட்டுட்டு என்ன செய்கிறீங்க?
உட்காந்துட்டே இருக்கோம்.
உட்காடுறீங்க.
அதுக்கேற்ற உடல் உழைப்பு இல்லை.
இல்லை, அப்போ நோய் தானே வரும். அப்போ வந்து உடம்புல வந்து நீரிழிவு நோய் வரும், குருதி அழுத்தம் வரும், எல்லாமே எல்லாமே இன்றைக்கி என்ன சொல்கிறீங்களோ எல்லாமே வரதானே செய்யும்.
ம். ம்.
காட்டில் அலைஞ்சு திரிஞ்சவனே சோ வடித்த சோறு தின்னுட்டு தான் வேலை செஞ்சான்.
ம்.
இன்றைக்கி மாடு மேய்க்கிறாங்க இங்கே. இந்த என்ன வெயிலில் ஒரு ஆடெல்லாம் ஐநூறு ஆடு இருக்குது ஒவ்வொருத்தர்கிட்ட இங்கே. இப்போ ஐநூறு ஆடை ஓட்டிகிட்டு போய் அடைக்கிறவரே வடித்த சோறு தின்னுட்டு தான் வேலை நடக்கிறாரு.
ம்.
நீ ஒரு வேலையுமே செய்யறதில்லை உடலால்.
ம்.
உனக்கு என்னத்துக்கு கஞ்சியோட உணவு?
குக்கரோட. அதான்.
எப்படி எப்படி அடிப்படை அறிவு தானே.
ம்.
சத்து வீணாக போகுதுன்றீங்க.
ம்.
சத்து வீணாக போகிறதுன்றது என்னென்னா, உங்களுக்கு தேவைப்படுது, உங்கள் உடலோட பொருந்துது, ஆனால் நீங்கள் கொடுக்கலன்னா சத்து பற்றாக்குறை, அது வீணாக போகிறது.
ம். ம்.
உங்களுக்கு அதிகமாக இருக்குன்ற நான் ஏற்கனவே
சரி.
அதுதான் நம்ம உணவு பழக்கம். இப்போ காய்ச்சலில் வந்து இவங்க க கையாளுற முறை இருக்கே, இவங்க கையாளுற முறையில் வந்து வேர்த்த உடனே என்ன பண்ணாங்கன்னா சத்தான ப உணவு சாப்பிட கொடுத்துட்றாங்க வே இது இது வந்து என்ன நினைக்குதுன்னா, நம்ம மக்கள் கூட்டம் வந்து காய்ச்சல் வந்து வேர்த்தா காய்ச்சல் சரியாயிடுச்சு, உடம்பு சரியாயிடுச்சுன்னு நினைக்குது.
உடனே. சரி. ம் ம் ம்.
நீங்கள் வந்து ஒரு பாறையில் வந்து சூடாக இருக்குங்க, மேலே தண்ணி ஊற்றிட்டீங்க, கொஞ்சம் நேரத்துக்கு சிலு சிலுப்பாக தாங்க இருக்கும், கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் சூடாகும் பார்த்தீங்களா?
திரும்ப சூடாகும்.
அந்த மாதிரி தான் அந்த மாதிரி தான் உடம்பு.
ம்
அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, நீங்கள் அவங்க என்னமோ ஒரு பேர் வச்சுட்டு போகிறாங்க, விடுங்க, என்ன அறிகுறி இருக்குன்னு சொல்லுங்கள்.
ம்.
உங்களுக்கு மூச்சில் பிரச்சனை இருக்கா, வயிற்றுல பிரச்சனை இருக்கா, எங்கேயாவது வலிக்குதா, அதை பார்த்துட்டு அதற்கேற்ப வழிகாட்டல் நம்ம செய்கிறோம். பெரும்பாலும் வீட்டில் இருக்கக்கூடிய பொருள், உணவுப் பொருள் வழியாகவே மிக பெரும்பான்மையாக வழிகாட்டல் செஞ்சிடறோம்.
ம்.
ஏன்னா அதான் நமக்கு தான் இந்த முப்பொருள் கொள்கை இருக்கு இல்லையா? இப்போ நம்மகிட்டே நூல் இருக்குது, முப்பொருள் நூல் நம்ம இயற்றியிருக்கிறோம்.
ம்.
அதுக்கு பிறகு நிறைய நூல்கள் இருக்குது, அந்த உடல்நலம் பற்றி நிறைய நூல்கள் இருக்குது நமக்கு.
ம் ம்.
அதில் எல்லா வழிகாட்டல்களுமே இருக்குது.
ம்.
அப்போ வந்து உணவையே மருந்தாக்குற வழிமுறைகளை சொல்லி தந்துடுறோம். வாதமாக பித்தமாக கபமான்றதை புரிஞ்சுக்கிறோம், புரிஞ்சுட்டு வழிகாட்டுறதை நம்ம மரபு முறை தான் அது.
ம். ம்.